வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுக பிஜேபி கூட்டு, ஆனால் எல்லாரும் கூட்டு கூட்டுங்கிறாரு. ஆனால் எடப்பாடி மட்டும் அந்த ஸ்டபனாக நிற்கிறார் சார். அது கூட்டு வைப்பாரா அல்லது மற்றவங்களோட சேர்ந்து விஜயோட கூட்டு சேர்ந்து வைப்பாரா?
இல்லை, பிஜேபியை பொறுத்தவரை திமுகவை இந்த தேர்தலில் சட்டமன்றத்தில் வெற்றி பெற விடக்கூடாது. இதை இந்த சட்டமன்றத்தில் திமுகவை தேர்தலில் தோற்கடித்தால்தான் நாடாளுமன்றத்தில் தோற்கடிக்க முடியும். அதிகாரம் அவர்களிடம் இருந்தால் 40 நமதே. இந்த கோஷம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் தலைமையை வெகுவாக கோபப்படுத்துகிறது. இந்தியா கூட்டணியினுடைய 99 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 40 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தான் போகிறாங்க. 40%. இந்த 40% டெல்லியில் இன்னைக்கு பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அகில இந்திய அளவில் பல கட்சிகளை உடைத்து வெற்றி பெற்ற பிஜேபி தமிழ்நாட்டில் இந்த சனாதனம் முகம் கிழிந்து தொங்குகிறது. அப்போ பிஜேபியினுடைய நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில், நிர்வாக கமிட்டி மீட்டிங்கில் அனைவருமே இதுதான் பேசுகிறான். அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஏன் நீங்கள் தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்த்த முடியல, திமுகவை எதிர்க்க முடியல? அகில இந்திய அளவில் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருப்பது திமுக தான். திமுக தொகுதி சீரமைப்பு, வக்போர்டு எதிர்ப்பு மசோதா, இப்படி எதை எடுத்தாலும் தென் மாநில முதல்வர்களை கூட்டி மிகப்பெரிய இந்தியா கூட்டணி வலுவாக மாறுவதற்கு காரணமே தமிழ்நாடு தான். இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டுமென்றால் அதிமுக ஆட்சிக்கு வரணும். பிஜேபி தனியாக ஆட்சிக்கு வர முடியாது. அப்போது அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரை இப்போ டெல்லிக்கு அமித்ஷாவும் அழைத்தும் அவர் போய் பார்த்துட்டு வந்தார்.
ப்ரெஷர்னால தான் போயிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ போயிட்டு வந்த பிறகும் நடந்து முடிந்த வக்போர்டு மசோதா ஆதரவு எதிர்ப்பு, மசோதாவுக்கு ஆதரவாக பிஜேபி, எதிர்ப்பாக இந்தியா கூட்டணி நிற்கிது. ஆனால் எடப்பாடி இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு வாக்குப்பதிவு பண்ணியிருக்கார். இது எடப்பாடியினுடைய தைரியத்தை காமிக்குது. முதல்ல போய் சொல்லிட்டார், யார்? தம்பிதுரை. திமுக வக்போர்டு மசோதாவை எதிர்க்கிறது, நாங்களும் எதிர்க்கலைன்னா அரசியல் பண்ண முடியாது, உங்களோடு சேர்ந்து நாங்கள் நின்றால் எங்களுக்கு அங்கே வாக்கு போயிடும். இது எடப்பாடியை பொறுத்தவரை முதல் கட்ட வெற்றி. இரண்டாவது, பிஜேபி தலைவர்கள் தான் இது கூட்டணி கூட்டணி தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க.
செய்திகள்லையும் இதை பரப்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி ஒரு முறை கூட வாய் திறந்து நான் பிஜேபியோடு கூட்டணின்னு சொல்லலை. அப்போ இது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையை, வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam இப்படி பல பேரை பிஜேபி கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டது. எடப்பாடி பிஜேபி கூட்டணிக்குள் வரவில்லை என்றால் கண்டிப்பாக சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்ற பல பிஜேபி பினாமிகளை பயன்படுத்தி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு முடிவு செய்யுது. இப்போ அமித்ஷா 3 நாள் தமிழ்நாட்டில் தங்க போகிறார். ஏன் தங்க போகிறாருன்னா, அதிமுகவினுடைய பிஜேபி கூட்டணியை உறுதி செய்துவிட்டு இந்த கூட்டணியில் விஜயையும் இணைத்து கொண்டு நிர்மலா சீதாராமனை சீமான் பார்த்துருக்கார். இதே அசைன்மெண்ட் தான். இந்த அதிமுக, பிஜேபி, விஜய், சீமான், தேமுதிக, பாமக, வேலூர் இப்ராஹிம் அவர் ஒரு முஸ்லீம் லீக், இப்படி ஒரு கூட்டணியோடு திமுகவை எதிர்த்தால் திமுகவை பலவீனப்படுத்தி விடலாம் என்ற டெல்லியினுடைய யோசனையை எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரா அல்ல மறுப்பாரா? இப்போ இதில் ஒரு பெரிய நெருடல் என்னன்னா, எடப்பாடி டெல்லிக்கு போவதற்கு முன்பு விஜயோடு பேசி பார்த்த பிறகு விஜய் ஒரு சினிமா நடிகனாகவே இருக்கிறாரே தவிர ஒரு அரசியல் தலைவனாக வளர்ச்சி பெறவில்லை. 100 சீட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு. 100 சீட்டு, அதாவது உன்னுடைய வாக்கு வங்கியே என்னன்னு தெரியல. வாக்கு வங்கியே தெரியாமல் 100 சீட்டு கேட்கக்கூடிய பக்குவம் அரசியலில்.
விஜயகாந்துக்கே அவ்வளோ இது கொடுக்கலையே சார்.
40 சீட்டு கொடுத்து 29 சீட்டு தான் ஜெயித்தாங்க.
ஜெயிச்சாங்க.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் சினிமாத்தனமாக இருக்குது. சினிமாவில் கற்பனைகள் காசாக்கலாம், ஆனால் நிஜத்தில் வாக்கு விழுகாது. இப்போது பிஜேபி தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபியோடு அதிமுக இணைந்தால் விஜய் அந்த கூட்டணிகளை கொண்டு வருவது எங்களுடைய வேலை பிஜேபி சொல்கிறாங்க.
அப்படின்னு பிஜேபி சொல்லு.
ஏன்னா சோபாவுடைய சகோதரர் பிரிட்டோ அவர் மீது பல வழக்கு இருக்குது. அவர் எக்ஸ்போர்ட்டர், இம்போர்ட்டர். சென்னை விமானம் நிலையம் வழியாக அவர் இறக்குமதி செய்த பொருள்களுக்கு, அதாவது மருந்து பொருள்களுக்கான உபகரணங்கள், நீங்கள் கெமிக்கல், அந்த ட்ரக்ஸு கெமிக்கல், ட்ரக்ஸு கெமிக்கல்னால் நீங்கள் மெடிக்கல் ட்ரக்ஸ், அது ஒரு உயர் அதிகாரி மூலம் பல கோடி ரூபாய்க்கு இறக்குமதி வரி ஏய்ப்பு இறக்குமதி செஞ்சுருக்கார்.
ம் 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 ஆமாம். ம்
அந்த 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 கோப்புகளெல்லாம் இப்போ சுங்கத்துறையில் ரெடிமேடாக இருக்குது. அதனால் அது மூலம் விஜய் மடக்கப்படலாம். ஒன்று. ரெண்டாவது, விஜயனுடைய மனைவி சங்கீதாவினுடைய தந்தை சொர்ணலிங்கம் லண்டனில் ஒரு தொழிலதிபர். அவருக்கு எப்படி இத்தனை அகதியாக இலங்கையிலிருந்து வந்த சொர்ணலிங்கத்துக்கு லண்டனில் எப்படி இத்தனை கோடி வந்திருக்கு? விஜயனுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா அங்கு பணமாக்கப்பட்டது. இதெல்லாம் சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் கீழே வரும். அவர் இத்தனைக்கு அவர் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட். விஜயனுடைய மனைவி சங்கீதா இன்னும் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் தான். அப்போ இவைகளெல்லாம் விஜய் நெருக்குவதற்கு ஒரு வழியாக இருக்கும். விஜய் ஒன்றும் தேர்ந்த அரசியல்வாதியோ இல்லை சிறை கஞ்சாத சிங்கமோ அல்ல. நீங்கள் பல வருடங்களுக்கு முன்பு நெய்வேலியில் ஒரு படப்பிடிப்பில் இருந்த பொழுது சாதாரண ஒரு அதிகாரிகள் நடுவில் உட்கார வச்சு, இந்த பக்கம் ஒரு அதிகாரி, இந்த பக்கம் ஒரு அதிகாரி, சென்னை வரை அழைத்து வந்ததெல்லாம் தெரியும். அப்போது வருமான வரித்துறை மனது வைத்தால் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் இன்னைக்கு நேரு பெரிய அதிகார மையம், ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் TVH 10,000 கோடி இருக்கு. அதே போல் காவேரி மருத்துவமனை நிர்வாகம் அப்போலோ மருத்துவமனையை விட பெரிய நிர்வாகம் மாறிட்டு இருக்கு. அமெரிக்காவில் நெப்போலியன் அங்கே ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கார். இவ்வளவு 1000 கோடிகள் இருந்தோம் நேரு வீட்டை தொடர்ந்து வருமான வரித்துறை தொடர்ந்து பல ஆவணங்களை எடுத்துட்டு இருக்கு. நேரு நேரடியாக ஜக்கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். எப்படியா பிஜேபி சொல்லி காப்பாற்றினார். அவரே தப்பிக்க முடியல. அதனால் விஜய் தப்பிப்பது என்பது சிரமம். பிஜேபிக்கு ஒரே டார்கெட்டு, குதிரைக்கு கடிவாளம் போட்டதை போல திமுக ஜெயிக்கக்கூடாது, எதை வேண்டுமானாலும் செய்வோம். அதுதான் எடப்பாடி மிரட்டப்படுகிறார், விஜய் மிரட்டப்படுகிறார். அமித்ஷா 3 நாள் சென்னையில் தங்கி இறுதி முடிவு எடுத்து விட்டு தான் டெல்லி போவார். இந்த அரசியல் தான் இப்போ உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. இது எடப்பாடி எவ்வளோ தூரம் இறங்கி வருவார், அதை பொறுத்து தான் அந்த கூட்டணி உறுதி செய்யப்படும். இந்த கூட்டணியில் இன்னொரு நெருடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணி இன்னும் எடப்பாடி உறுதி செய்யாத இருக்கிற காரணத்தினால்தான் செங்கோட்டையனையும் இப்போ ரெடிமேடாக பிஜேபி வச்சிருக்கு. எடப்பாடி பிஜேபி சரண்டர் ஆகிட்டான்னா செங்கோட்டையனுக்கு வேலையே இல்லை. இப்போ செங்கோட்டையன் லைவாக இருக்காருன்னா எடப்பாடி வசப்படலை, வானம் இன்னும் வசப்படலை.
சரி, ஏன் சார் இவ்வளோ செங்கோட்டையன் இப்படி இருக்கும்போது அவர் ஏன் சார் கட்சியை விட்டு நீக்காமல் எடப்பாடி இருக்கார்? என்னென்னு கட்சியை விட்டு சட்டசபையில் எல்லாரும் வெளில வந்தாங்க, அவர் மட்டும் வெளில வரல.
இல்லை அது இல்லை, ஆமாம் ஆமாம், அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான். இல்லை, எடப்பாடியை பொறுத்தவரை எம்ஜிஆர் தொண்டன் யார்? செங்கோட்டையன். இந்த எம்ஜிஆர் தொண்டனை தவறு செய்து கொண்டே இருக்கிறார். மக்கள் பார்த்து கொள்வார்கள், மக்கள் பார்த்து கொள்வாங்க.
பார்த்துக்கொள்.
அவர் கண்டிப்பாக மீண்டும் கோபியில் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று சட்டசபைகள் வரவே முடியாது. இதுதான் மக்கள் கோபம். இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் என்ன சொல்லுவார்னா மக்கள் பார்த்து கொள்வார்கள், அதே ஸ்டைல் தான். ஏன்னா அதிரடியாக செய்வதற்கு அவர் ஜெயலலிதா கிடையாது. ஜெயலலிதா இரவோடு இரவாக ஆட்டோவில் ஆள் அனுப்பிச்சிருவாங்க. அந்த அம்மா நம்ம தூத்துக்குடி ரமேஷ், வக்கீல் விஜயன் பல பேருக்கு ஆட்டோ போனதெல்லாம் நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
அதே போல் எடப்பாடி செய்ய மாட்டார். எடப்பாடி அவர்கள் செய்கிற கர்மாவை அவர்களே அனுபவிப்பார்கள். அதனால் கோபி மக்கள் பார்த்து கொள்வார்கள். இதுதான் எடப்பாடி ஸ்டைல்.
அதேமாரி சார், பிஜேபி வந்து சப்ஸ்டியூட் எடப்பாடி வர்றதுனால தான் சீமான் பாமக தேமுதிமுகலாம் ஒன்று சேர்க்குதா சார்?
இல்லை, என் மேஜர் பார்ட்னரே எடப்பாடி தான்.
ஆ, எடப்பாடி தான் சார். சப்போஸ்
எடப்பாடி தான் என்டிஏவனுடைய முதலமைச்சர் வேட்பாளர்.
ஆனால் அது ஏடிஎம்கே கூட்டணின்னு சொல்லாமல் என்டிஏ கூட்டணின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் சார்?
நீங்கள் என்ன காரணம், அந்த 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 கூட்டணியில் அகில இந்திய கூட்டணி, அது என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணியுடைய தமிழக தலைவர் எடப்பாடிங்கிறார். நீங்கள் எப்பவுமே
எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் அவங்க தான் இங்கே வந்து பேசி அதிமுகவுடன் பிஜேபி தான் 5 சீட்டு கொடுப்பாங்க மேக்சிமம். அதுதான் நடந்திருக்கு. இது வந்து அவங்களே அறிவிச்சிட்டாங்க, எங்கள் கூட்டணியில் இவங்க அப்படிங்கிற மாரி அமித்ஷா
இல்லை, என்ன காரணம்னா, நீங்கள் எடப்பாடிக்கு ஒரு பெரிய நெருக்கடி என்னென்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அவர் தங்கமணி, வேலுமணியை போன்ற பல மணிகள், நிறைய மணிகளை வைத்திருக்கிறார்கள். அதனால் இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர்களை காப்பாற்றியே ஆகணும். அதனால் சில சமரசங்களை செய்து கொள்ள வேண்டியிருக்கு. இப்போ கட்சிக்குள்ளும் துரோகிகள், கட்சிக்கு வெளியேயும் துரோகிகள். இந்த பக்கம் திமுகவும் எப்போ அதிமுக உடையும் சுக்குநூறாக போகும், நமக்கு எளிதான வழி இருக்குமா, இப்படி இந்த திமுகவும் பார்த்துட்ருக்கு.
உடையும் சார்.
பிஜேபி அதிமுக தொண்டனை விழுங்குவதற்கு பார்த்துட்ருக்கு. இத்தனை பேர்லேருந்து எடப்பாடி இந்த கட்சியை காப்பாற்றணும். அப்போது நீங்கள் யுத்தம் என்பதே சில காலம் சமாதானத்தையும் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்? ஆசுவாசப்படுத்துவதற்கு. போர்க்களத்தில் நீங்கள் யுத்தம் கடுமையாக நடந்து கொண்டு இருக்கிற பொழுது என்ன நடக்கும்?
ம் சமாதானம்
இரண்டு தரமும் நீங்கள் யுத்த நிறுத்தம். எதுக்கு? இந்த ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு.
ஆசை
அதே போல தான் இப்போ எடப்பாடி நீங்கள் பிஜேபியோடு இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி அவர் அறிவிக்கவே இல்லை பிஜேபியோடு.
அறிவிப்பு
ஆமாம். ரெண்டாவது வக்போர்டு மசோதாவை நீங்கள் எதிர்த்திருக்கார். இது ரெண்டுமே அவர் அதிமுகவை நிப்பாட்டி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி அதிமுக கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் பிஜேபி எதை சொல்லுகிறதோ அதை கேட்கக்கூடிய தலையாட்டி பொம்மையாக மாறிட்டாங்க. அவர்களையும் காப்பாற்றணும்.
சார். இன்னொன்று சார், சசிகலாவோட வாய்ஸாக சைதை துரைசாமி வந்து இப்போ சமீப காலம் அமைதியாக இருந்தவர், அவர் அந்த அம்மா பேசினா எடுபடாதுங்கிறதுக்காக அவரை விட்டு பேச வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த விதத்தில் கரெக்டுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ அதாவது சைதையாரை பொறுத்த வரைக்கும் சசிகலா அவருடைய குரல் அல்ல, அது சசிகலாவுடைய குரல் அல்ல.
குரல் அல்ல.
அவருக்கு அவருடைய நான் நேரடியாக அவர்கிட்ட பேசினேன்.
இல்லை, உங்கள் நண்பர் தானே அவர்,
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு, திமுக வந்து விடக்கூடாது, திமுக வந்துடக்கூடாது,
வந்துடக்கூடாது. அதை விட மோசம் பிஜேபி ஆச்சு சார்.
பிஜேபி மோசம்தான்.
அவர் அதை விட மோசம் இல்லை, அதை நினைக்க மாட்டேங்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா,
நீ அப்படி இருந்தால் அவர் வந்து விஜய்கிட்ட போய் பேசணும். அவர் ஏன் அப்படி பேசுனாருன்னா சசிகலாவுடையும் டிபி தினகரனுடைய ஊதுகுழலாக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
இல்லை அவர் சசிகலாட்ட வாக்கு இல்லைன்னு அவருக்கே தெரியும்.
ஆமாம்,
தினகரன் அதிமுக விட்டு விலகி போயிட்டாருன்னு அவருக்கு தெரியும். இரண்டுமே வாக்கு ஓபிஎஸ்கிட்டையும் ராமநாதபுரம் தொகுதிக்கு போயிட்டார். அவருக்கும் பிஜேபி கருணையில் தான் அவருக்கு சீட்டை கொடுத்தாங்க. ஆனால் அதிமுக அழிந்து போய்விடக்கூடாது. அதாவது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு
ஆனால் பிஜேபியோட சேர்ந்தா நிச்சயமாக அழிஞ்சிடும் சார். அதை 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 பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள்
இல்லை பிஜேபி அதிமுகவை எப்படி பயன்படுத்துவான்னா, பால் தாக்கரே கட்சி என்ன ஆச்சு அதே போல தான்.
அதே தான், அதே மாதிரி தான் இப்போ அந்த கட்டத்துக்கு வந்துருச்சு சார். செங்கோட்டையனா இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
இல்லை, செங்கோட்டையனுக்கெல்லாம் மக்கள் சக்தியே இல்லை, சசிகலாவுக்கு மக்கள் சக்தி இல்லை.
சக்தி இல்லை, மக்கள் சக்தி இல்லை. அது ஒரு சும்மா ஹேண்டிலாக வச்சு தானே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் தொண்டை ஏற்றுக்க மாட்டான்.
மாட்டான்
தொண்டை வந்து 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவதற்கு எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் இப்போ 62 எம்எல்ஏ இருக்காங்க.
இருக்காங்க,
நீங்கள் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே இப்போ பாதி பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அவர் அந்த நம்பிக்கை எடப்பாடிட்டு தான் இந்த கட்சியை காப்பாற்றுவார்னு நம்ப. சசிகலாட்ட ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, தினகரன்கிட்ட ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது.
கிடையாது.
நீங்கள் 5% வாக்கை கூட பிரிக்க முடியல. அதே போல தான் ஓபிஎஸ். அதனால் இந்த சக்திகள் துரோகிகளாக இருக்கிறார்களே தவிர நீங்கள் அதிமுகவை அழிக்கக்கூடிய பிஜேபியோடு கள்ள உறவில் இருக்கிறார்கள். அது தொண்டை பார்த்துட்டு தானே இருக்கான்.
தொண்டனுக்கு எந்த இடத்துலையும் நானும் பார்த்துட்டேன் சார், அவன் வந்து பிஜேபியோடு சேரவே கூடாதுங்கிறான்.
இது எடப்பாடியுடைய விருப்பம் அதுதான். அதனால தான் 1.5 வருஷம் பிஜேபி விட்டு வெளியே வந்தார்.
அதான் அதில் ஆரம்பிச்சிட்டேன்.
இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷாவே அழைத்து அவர் போகலை. கிண்டி ஆளுநர் மாளிகையில் அமர்ந்த கூப்பிடும்போது அவர் போகலை.
போகல.
ஆனால் இப்போ பிஜேபிக்கு திமுகவை ஒழிப்பதற்கு அதிமுகவை கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை.
ஆனால் எடப்பாடியும் விஜயும் போய் ஈகோ பார்க்காம போய் பேசினா அது ஒரு நல்ல கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
இல்லை, இப்போ எடப்பாடி பல முறை இறங்கி இறங்கி போகிறாரு. நீங்கள் பிஜேபி அல்லாத கூட்டணி விஜய் வந்தாருன்னா திருமாவளவன் வந்துடுவார், வேல்முருகன் வந்துடுவார், சிபிஎம் வந்துடும்.
அதான்
இப்படி பல பேர் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க.
ரெடியாக இருக்காங்க.
பிஜேபி இல்லைன்னா சில நட்பு சக்திகள்
ஆட்டோமேட்டிக்காக போகிறாங்க.
கைகோர்ப்பதற்கு தயாராக இருக்காங்க.
அதுக்கு பிஜேபியை கழட்டி விட்டு வான்னு தானே சொல்கிறேன்.
பிஜேபி அவர் கழட்டி விட்டாரு, பிஜேபி தான் அவரை கழட்டி விட மாட்டேங்குது.
அவரை கேட்டு விட
முதலையே இவர் விட்டுட்டாரு, முதலை இவரை விட மாட்டேங்குது.
விட மாட்டேங்குது.
ஆற்றுக்குள்ளே நடக்கிற சண்டை. அப்போது நீங்கள் அதை விட இப்போ இவருக்கு என்னென்னா தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் சகாக்களையும் காப்பாற்றணும்.
சகாக்களை காப்பாற்றணும்,
சகாக்கள் பிஜேபியோடு சேர்ந்துட்டான். தங்களுடைய பல ஆயிரம் கோடி சொத்துக்களை காப்பாற்றுறதுக்கு பிஜேபியோடு அவர்கள் கள்ளக்கூட்டு வச்சுருக்காங்க. அப்போ இப்படி ஒரு நெருக்கடியான, அதாவது சக்கர வியூகம், 4 பக்கம் 5 பக்கமும் தாக்குதல் வருகிற பொழுது அதையும் தாக்கு பிடிச்சி தான் நிற்கிறாரு.
அவரால் சமாளிக்கணும்.
இன்னைக்கு வரைக்கும் நான் பிஜேபியோட கூட்டணி அவர் சொல்லவே இல்லை. அதுதான் அவருடைய சிறப்புத்தன்மை. இப்போ முஸ்லீம் வாக்குகள் தான் திமுகவை வெற்றி பெற வைக்குது.
நிச்சயமா
அதில் ஒரு 10% வந்தால் போதும்.
அதுக்கு பிஜேபியோட இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா நிச்சயமாக வந்துடும். அதுக்கப்புறம் போய் சேர்ந்துக்க வேண்டியது தானே. அந்த அந்த அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா போய் சேர தான் போகிறீங்க, அது வேறு விஷயம். ஜெயிக்கிற வரையுமாச்சும் நீங்கள் தனியாக நின்றுங்கடாங்கிறது தானே.
ஆனால் எடப்பாடி விருப்பம் சரிதான். ஆனால் பிஜேபி வழக்குகளை காண்பித்து பல நெருக்கடிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இறுதியில் என்ன நடக்கும் என்பது ஒரு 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 10 நாள் அதிகபட்சம் 15 நாளில் தெரியும். இந்த கூட்டணி உறுதி செய்தே ஆகணும்னு தான் முழு மூச்சா அமித்ஷா வராரு.
வராரு.
அமித்ஷாவுக்கு அல்வா கொடுப்பாரா எடப்பாடி என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே சார், நன்றி சார்.